Hi families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட்டை பார்த்தாலுமே ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம வந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அதை தான் பார்க்க போகிறோம். யார் அடிச்சதுன்னா நானும் மாமா மட்டும்தான் சேர்ந்து அடித்தோம். இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கேன் என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட்டில் மறக்காமல் எல்லாருமே எப்படி இருக்குது பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம், பெயிண்ட் அடிச்சுட்டு நம்ம மொத்த வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இப்போ வீட்டு ஹோம் டோரை போடலாம். ஏன்னா இதில் நிறைய நம்ம மாற்றம் பண்ணியிருக்கோம். அதனால் அதுக்கப்புறம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாமா போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக நம்ம புது ஹோம் டோர் போடலாமா போட வேணாமான்றது கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோவை போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து வீடு எப்படி இருக்குதுன்றதை பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க. இந்த வீடு கிட்டத்தட்ட பெயிண்ட் அடித்து எத்தனை வருஷமாம் ஆகுது?
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்லை, இப்போதான்டா, இப்போதான் ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் இருக்கும்.
தோமு இவங்க தங்கச்சி கல்யாணத்தப்போ பெயிண்ட் அடித்தாங்க.
ஆஹா, அதுக்கு முன்னாடி வச்சது, அதுக்கு முன்னாடி வச்சது.
அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அடித்தாங்க. பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடு இப்படி தான் இருக்குது. பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் எப்படி மாறுதுன்றதை பார்த்துக்கலாம். நம்ம பெயிண்டர் வந்து மிஷினை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு.
அதான் ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம்ப்பா. இந்த கொடுத்துட்டா போயிடுச்சு.
சார் சொல்லுங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ சார் வேணும்?
ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரரூவா போதுங்களா சார்?
ம், அதுவே என் பொண்டாட்டி பிள்ளை குட்டி நான் பார்த்துக்கிறேன்.
ஓகேங்க சார்.
ம்,
ம், எத்தனை நாள் சார் இந்த வேலை நடக்கும்?
ஜஸ்ட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும்.
மூணு நாள் நாலு நாள் ஆகுங்களா?
ம்,
ஓகேங்க சார்.
மதியானம் சாப்பாடு எனக்கு கொடுத்துடணும்.
ம், மதியம் சாப்பாடும் கொடுத்துடணுங்களா?
ம்,
ம், ஓகேங்க. வேறு?
வேறு ஒன்றும் வேண்டாம்.
ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்ட் அடிச்சுட்டு பார்க்கலாம். பெயிண்ட் வச்சுனா
கேட்டுட்டு பாதியில் விடு.
என்ன
பெயிண்டர் பெயிண்டர் I am வேலைக்காரன்.
ஓகேவா? ஓரளவுக்கு ஓகேங்க. மேலெல்லாம் வந்து இப்போ தான் காயுது. இங்கெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்க, இன்னும் இந்த சைட்லலாம் அடிக்கலை. ஏன்னா அங்கே ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அதனால் அங்கெல்லாம் அடிக்கலை. ஓகே பார்த்தீங்களா, இப்போ ஓரளவுக்கு வீடு பார்க்க நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தோணுது. என்னங்க மாமா?
ம் இதுதான் நல்லா இருக்கும்.
ம், பார்த்தடிங்க பார்த்தடிங்க. பாவம்ப்பா அந்த மனுஷன். சாப்பாட்டை போட்டுட்டு உடனே வேலை வாங்குறேன். சரி, அடித்து முடிங்க பார்க்கலாம், சரிங்களா? இதில் வந்து மேலே வந்து இன்னொரு கோட்டிங் கொடுக்கணும் காஞ்சதுக்கு காஞ்சதுக்கப்புறம். இந்த பக்கம்லாம் அடிச்சிச்சு ரெண்டு கோட்டிங். இந்த சைட்லலாம் ரெண்டு கோட்டிங் அடிச்சாச்சு. நல்லாயிருக்கு, அழகாக இருக்குது. வந்து இங்கே மேலே அடித்து விட்டுட்டு அவர் வேலைக்கு போயிடுவார். ஒரு கோட்டிங், ரெண்டாவது நான் அடிச்சுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பெயிண்ட் அடிச்சாச்சு, லைட்டாக காயுது. பெயிண்ட் அடிக்கிற ஆளை வந்து பேசி இன்றைக்கி தான் வந்தாங்க. பெயிண்ட் நல்லபடியாக அடிக்கிறாங்களான்னு அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் பெயிண்ட் அடிக்கிற ஆளை பாருங்கள். சரி.
காலையிலேயே அருகி ரெடி பண்ணி விட்டுட்டு அவசர அவசரமாக ப்ரஷ் எல்லாம் ஏற்றி இந்த பக்கம் ஃபுல்லாக நான் அடிக்கிறேங்க. இதுல இருந்து கீழே அவுட்டு ஃபுல்லாக அடிக்க வேண்டியது என்னுடைய கடமை, மேலே அடிக்க வேண்டியது ஃபுல்லாக அவருடைய வேலை. அதனால இப்போ நான் எல்லாத்தையும் கீழே அடிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ அந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் பாதி அடிச்சிட்டேன். இப்போ இது வரைக்கும் இந்த கட்டில் பகுதி வரைக்கும் இதை மட்டும் அடிச்சுட்டு மீதி ஸ்லாப் அண்டெல்லாம் அடிச்சு விட்டுட்டுனா அந்த சைடு ஃபுல்லாக மாமா அடிச்சிடுவாங்க. ஏன் இவ்வளோ காலையிலே இவ்வளோ இந்த வேலையை ஆரம்பிச்சேன்னா ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஆல்ரெடி ஈபிக்கு வந்து ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இதை நம்ம பெயிண்ட் அடித்து விட்டால் மட்டும்தான் ஈபிக்காரங்க வந்து அதனால் ஈபிக்காரங்க வந்து நமக்கு ஆல்ரெடி கரண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க மீட்டர் பாக்ஸ் வச்சுட்டு. இப்போ நம்ம உள்ளே வந்து கரண்ட் எடுக்கணும். இவங்களுடைய கனெக்ஷனை நம்ம கட் பண்ணணும். நிறைய வேலை இருக்குது. இன்னைக்கு தேதி பதினெட்டு ஆயிடுச்சு. பத்தொம்போது இருபது இரு இருபது சாருக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்குது, வேலைக்கு போகிற கமிட்மெண்ட்டு. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலை விட்டுடுங்க, இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. இவரை வச்சு நான் எல்லா வேலையும் முடிக்கணும். அதனால தான் பரவாயில்ல சீக்கிரமாக காலையிலே எழுந்திரிச்சு வேலையை முடிச்சிடலாம். ஆல்ரெடி வெளியெல்லாம் பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. இப்போ இதை அடித்து முடிச்சுட்டு நம்ம கேமரா வைக்கிறதுக்கு அதுக்கு போயிட்டு வரணும். என்ன அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள எலக்ட்ரிஷியன் வேலைக்கு அதுக்கு போகணும். மெயினாக இன்னும் இந்த ரெண்டு வேலை மட்டும்தான் இருக்குது. இந்த பெயிண்ட் வேலை இது இன்னையோட முடிஞ்சிடும். இன்றைக்கே முடிஞ்சிடும்ல மாமா?
ஆ, இன்றைக்கி முடிஞ்சிடும்.
இன்னைக்கு முடிஞ்சிடும். இது முடிஞ்சதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் தையல் எத்தனாம் தேதி பிரிக்கணும்னு இருக்காங்க?
எத்தனாம் தேதி பிடுங்கணும்ல, அதில் வந்து ஏ ஏழு நாள்.
முந்தா நேற்று முந்தா நேற்று பிடுங்கணும்.
ஆமாம், ஏழு நாள் கழிச்சு.
முந்தா நேற்று பிடுங்கணும்னா பதினேழா பதினேழுன்னு நினைக்கிறேன். பதினேழா பதினாறான்னு தெரியல. பல்லு பிடுங்கன்னு என்னமோ அது வேற போயிட்டு தையல் வேற பிரிக்கணும். என்ன பண்ண போறோம்னு தெரியல, பார்க்கலாம். பெயிண்ட் மொத்தமாக இப்போதைக்கு வீடு வந்து இந்த நிலைமையில தான் இருக்கு. பெயிண்ட் அடிச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டணும். இதெல்லாம் ஏற கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும் எப்படி இருக்குதுன்ட்டு. ஆனா இந்த கிரெடிட் வந்து எல்லாமே ஒருத்தவங்களுக்கு தான் போய் சேரும். அவங்க தான் சொன்னாங்க, இவ்வளோ வேலை செஞ்சல்ல அந்த வீட்டுக்கும் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சிடா அப்படின்ட்டு சொன்னாங்க. நம்மளுடைய ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, அந்த வீட்டுக்கு கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சிட்டுனா வீடும் நல்லா இருக்கும்ல, புது வீடாக இருக்கும்ல. அப்போதான் எனக்கு மாமாவுக்கு தோணுச்சு, சரி ஓகே அடிச்சிடுவோம், அவங்க அவங்களுடைய ஆசை எதுக்கு நம்ம கெடுக்கணும், அடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு பெயிண்ட் அடிக்கிற வேலையை ஆரம்பிச்சாச்சு. வெளியே வாங்க போயிட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம். வீடு செம்ம சூப்பராக இருக்குது, உண்மையாக சொல்கிறேனே பார்க்கறதுக்கு. பார்த்தீங்களா? ஹரி வந்து பார்த்துட்டு சொன்னோமா, வீடு சூப்பராக இருக்குமா, புது வீடு இல்லை நம்மளுது அப்படின்னா. சாமி பக்கம் ஃபுல்லாகவே அடித்தாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் பெயிண்டே இல்லாமல் இருந்தது, இந்த பக்கமும் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிட்டோம். பெயிண்ட் அடித்து முடிச்சதுக்கப்புறம் மாமா வச்சு ஒரு ஹோம் டோரே போட்டுடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கும். பாருங்கள், நல்லா இருக்குங்களா? ஓகே, இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை, நம்ம உள்ளே போய் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு, எடுத்துட்டு பெருக்கிக்கிட்டு இருக்காங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்காக. வீடு வீடாவா இருக்கு, இங்க பாருங்களேன் ஒரு நிமிஷம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த மேலே ஆட்டமாக விட்டுடலாமா இந்த சைடுக்குள்ளே?
எதை ஏன்
இந்த சைடு எதுவுமே தான் ஆகலைல்ல.
வாயை மூடின்னு சொன்ன வேலையை செய்.
ஆடாப்பா.
எதுவுமே அந்த சைடில் ஆகலையா, அதனால் விட்டுற போகிறாராம் பைத்தியக்காரன்.
இது டிசைனாக நின்றுடும்.
வந்து வேலைக்கு போயிட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அடித்து இந்த பக்கம் இது வரைக்கும் அடித்து பீரோவை வந்து நவுத்தி விட்டுட்டேன். இதுக்கு மேலே இதுக்கு சுற்றி இருக்கிறதுக்கு கீழே ஃபுல்லாக நான் அடிக்கணும். கட்டிலெல்லாம் நவுத்திட்டு நவுத்திட்டு ஃபுல்லாக கீழே அடித்து விட்டேன்னா மாமா வந்து அப்புறமா ஏணி போட்டு மேலே அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி ஓகே பார்க்கலாம். சரிங்களா, பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் டிம்மாக தெரிகிற மாதிரி இருக்கு, ஆனால் பட் டார்க்காக இருக்குது. பிங்க் கலர் நல்லா இருக்குப்பா. நான் வீடு பார்க்க அழகாக இருக்குது. சரி ஓகே, இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சுட்டு பார்க்கலாம். பக்கம் மேலே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்படியே இப்படி வந்தோன்னா மேலே ஃபுல்லாக சார் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க வேலைக்கு போயிட்டு வந்து. மாமா நடுவில் ஆளே காணாமல் போயிருந்தீங்களே, எங்கே போயிருந்தீங்க?
எஸ், வேலைக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் வெளியே போனேன்.
ஓஹோ,
ஏன்னா வர வர வயசாகுதுல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கணும்ல.
ஆ ஆஹா சரி, ம்
கவர்மெண்ட் காசு எது போடணும், இப்போ வரேன்னு சொல்லிட்டு.
ஓகே. இப்போ மேலே மொத்தமாக அடித்து முடிக்கிட்டோம். இதுக்கப்புறம் பார்க்கலாம். அடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த இந்த இது வரைக்கும் அடிச்சிருக்கோமா செவுரு. இப்போ மேலே அதுலேருந்து அடிச்சிட்டாங்க. இதுக்கு கீழே வந்து இன்னும் ஃபுல்லாக கட்டில் வந்து நவுத்திட்டு இந்த ஒரு சைடு செவுரு ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு. இந்த செவுரு ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு, மேலே கீழே எல்லாமே. இப்போ வந்து இந்த ஜன்னல் பகுதியிலேருந்து மேலே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தது கீழே வந்து ஃபுல்லாக அடிக்கணும். ஓகே, அதை நான் தான் செய்யணும். ஓகே, அடித்து முடிக்கிட்டோம். வந்து வேலைக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் திரும்ப. அதனால் நானே வந்து இது எல்லாத்தையும் ஒண்டியாக எடுத்து ஏற கட்டியாச்சு. இன்னும் இதுக்கு மேலே வந்து ஒரு துணி போட்டு மூடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்னும் வந்து இந்த கீழெல்லாம் அடிக்கலை பாருங்கள். இப்போ வந்து இந்த கட்டில் மேலே இருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்து க்ளீன் பண்ணி ஸ்லாப்பில் எல்லாத்தையும் போ துணியெல்லாம் அடிக்கிட்டேன்னா கட்டில் கொஞ்சம் க்ளியர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் இருக்காது. அப்போ கட்டில் ஈஸியாக நான் வந்து இந்த பக்கம் முன்னாடி பக்கம் இழுத்து விட்டுட்டு பெயிண்ட் அடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ அதை தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தது எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சுட்டேன். இப்போ இந்த இதில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கட்டில் இழுத்துட்டு அடிக்கணும். ஓகே, அடிச்சுட்டு பார்க்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.